பார்க்க போறோம். யாரை பத்தி? ஆ, அவரு மிஷினரிகளின் தந்தை என அழைக்கப்படுகிறார். இது வரைக்கும் நம்ம மிஷினரிஸ் பார்த்தோம்ல, நேத்து முந்தா நாள்லாம் அக்கா சொன்னாங்களா, ஆண்டிஸ்லாம், அவரு தான் வந்து ஹெட்டு. வில்லியம் கேரியாரு மிஷினரிஸ்லாம் ஹெட்டு, அதான் மிஷினரிகளின் தந்தை என அழைக்கப்படுகிறார். இவர் வந்து சின்ன பிள்ளையில இருந்தே இவர் வளரும் போதே அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சா. என்ன இருந்துச்சா? அந்த இன்ட்ரெஸ்ட் எது மேல இருந்துச்சுன்னா, சில பேருக்கு வந்து இந்த சின்ன பசங்களை பார்த்தா கார் வச்சுட்டு லாரி வச்சுட்டு அப்ப இருந்தே ஏதாவது மெக்கானிக் வேலை பார்த்துட்டு இருப்பாங்கல்ல, ஆ பார்த்துருக்கீங்களா? கேர்ள்ஸா இருந்தா என்ன பண்ணுவாங்க, பொம்மை வச்சு விளாண்டுட்டு இருப்பாங்க, அது மாதிரிலாம் பண்ணுவாங்க. யார் பேசுறாங்களோ அவங்க என் பக்கத்துல வந்து நின்று இப்ப கதை சொல்ல போறாங்க.
ஏய், இங்க என்னடா ஓடிட்டு இருக்கு? ஏய், இங்க என்ன ஓடிட்டு இருக்கு? ஏ காகித பூ, தள்ளி உட்கார்.
தனி ஸ்டோரி ஓடிக்கிட்டு இருக்கு.
இப்ப காகித பூக்கா இப்ப கவனிக்கணும்ல.
என்ன நம்ம யாரை பத்தி பார்த்துட்டு இருக்கோம்? ஆ வில்லியம் கேடி இல்ல, வில்லியம் கேரி. என்னது? ஆ மிஷினரிகளின் தந்தை வில்லியம் கேரி. யாரு? மிஷினரிகளின் தந்தை. அவருக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்னா, சின்ன பிள்ளையில இருந்து இந்த தாவரங்கள், விலங்குகள் இதெல்லாம் பத்தி வந்து ஆராய்ச்சி பண்றது அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. என்ன ஒரு டைம் அவர் என்ன பண்ணாரா, மரத்துல அழகான கூடு கட்டி இருந்துச்சா குருவி. என்ன கட்டி இருந்துச்சா? நீங்களாம் என்ன பண்ணுவீங்க? அதை கலைக்கிறதுக்கு என்ன முயற்சி பண்ணுவோம், அதை மொத வேலையா பண்ணுவோம், அப்படித்தானே? ஆஹ் கல்லை தூக்கி போட்டு ஆஹ் அது பாவமா அம்மா ஒரு பக்கம் அப்பா ஒரு பக்கம் ஓடிரும் குருவி, அப்படித்தானே? ம் அது மாதிரி இல்லாம அவர் என்ன பண்ணாராம், அந்த குருவி என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்றதுக்காக ஒரு பெரிய மரத்து மேல ஏறினாராம். ஏறி ரெண்டு நாள் கவனிச்சுட்டே இருந்து அந்த நெஸ்ட் அது கட்டியிருக்கோம்ல கூடு, அதை வந்து எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணார். அது என்ன பண்ணிட்டு இருக்கு என்னன்றது பார்த்துட்டு அது எடுக்க முடியாததுனால அவர் கீழே விழுந்துட்டாராம். உளுந்துட்டு என்ன பண்ணாராம், காலில் அடிபட்டு அவர் அவங்க அம்மாவோட ரூம்ல வச்சிருந்தாங்களாம். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு படுக்க வச்சிருந்தாங்களா, ரொம்ப பெயினோட இருந்தாராம். அப்பயும் என்ன பண்ணாராம், அவருக்கு அடுத்த நாளே வந்து நம்ம எப்படியாவது அதை எடுத்து ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அது அழகா வலை கட்டியிருக்கு, அது எப்படி ஒரு சின்ன முட்டையில இருந்து எப்படி பொரிச்சு வருது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும்ன்ற ஒரு ஆர்வம் அவருக்கு இருந்துச்சாம். சின்ன பிள்ளையில இருந்தே நமக்கெல்லாம் எப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். கேர்ள்ஸுக்கு தனியா, பாய்ஸுக்கு தனியா, மெக்கானிக் வேலை பண்றது பசங்களுக்கு பிடிக்கும், சின்ன பிள்ளைங்களுக்கு சொப்பு ஜாமான்லாம் வச்சு பண்றது பிடிக்கும். அது இல்லாம சின்ன சின்ன அது இல்லாம நம்ம சப்ஜெக்ட் ரிலேட்டடா ஏதாவது பண்ணணும், ஏதாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நமக்கு தோணும்ல. அது மாதிரி அவர் வந்து தாவரங்கள், சின்ன சின்ன அனிமல்ஸு, இந்த உயிரிகள்லாம் சேமிச்சு வச்சு அதோட க்ரோத் எப்படி இருக்குன்றதை தான் அவர் வந்து செக் பண்ணி அதுல இருந்து அவருக்கு வந்து நிறைய நாலேஜ் வந்து பெருகிறதுக்காக அவர் இந்த மாதிரி காரியங்களை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தாராம்.
அவர் இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அவர் ஒரு காரியத்தை எடுத்தாருன்னா அந்த காரியத்தை வெற்றியோடு முடிப்பாராம். என்ன, அது இன்கம்ப்ளீட்டா விட்டுற மாட்டாராம் பாதியிலேயே. அது மாதிரி அடுத்த நாள் என்ன பண்ணாராம், அவர் கால் உடஞ்சிருந்த நிலைமையிலும் அடுத்த நாள் மறுபடியும் அந்த மரத்துல ஏறி அந்த இதை பத்தி ஆராய்ச்சி பண்ணி அதுங்க எப்படி அழகா கூடு கட்டியிருக்கு, அது எத்தனை நாள் கழிச்சு அந்த குஞ்சு வெளியில வருது அப்படின்றதெல்லாம் என்ன பண்ணாராம், கவனிச்சாராம். அது மாதிரி ஒரு ஆர்வமானவராம் அவரு. அவரு ஒரு கிறிஸ்தவ குடும்பத்திலேயே பிறந்து வளர்ந்தாராம். என்னது, அவங்க அப்பா பேரு எட்வின். என்னது, அவங்க அம்மா பேரு எலிசபெத். என்ன, ஆ அவரு பன்னெண்டு வயசுலயே என்னன்னா அவங்களோட குடும்ப சூழ்நிலைக்காக பொருளாதாரம் இல்லாததுனால அவரோட படிப்பை அவரு டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாராம். அவங்களால தொடர்ந்து படிக்க வைக்க முடியலையா, அதனால என்ன பண்ணிட்டாராம், டிஸ்கண்டினியூ பண்ணி வீட்டுல இருக்க வச்சுட்டாங்களாம். அப்ப அவர் என்னன்னா குடும்ப சூழ்நிலைக்காக அவரு வேலைக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணாராம். எங்க போக முயற்சி பண்ணாராம்? எத்தனை வயசுல வந்து அவர் டிஸ்கண்டினியூ பண்ணாராம் படிப்பை? பன்னெண்டு வயசுல. ஆ? அப்படி இருக்கும் பொழுது அவரு ஒரு செருப்பு தைக்கிறவங்க இருப்பாங்கல்ல, செருப்பு தைக்கிறவங்களுக்கு ஒரு அசிஸ்டண்டா வேலைக்கு போனாராம். அவங்களுக்கு கிட்ட உதவியாளரா போனாராம். என்னவா போனாராம்? யாருக்கிட்ட? ஆ, அப்ப என்ன மாதிரி ஏழ்மையான நிலைமையா இருந்திருக்கும். அவங்க ஒரு நல்ல குடும்பத்தா வாழ்ந்திருக்கலாம், ஒரு நல்ல பொருளாதாரத்துல வாழ்ந்திருக்கலாம். திடீர்னு அவங்களுக்கு குடும்ப நெருக்கடி வந்ததுனால படிப்பை தொடர முடியாததுனால வேலைக்கு போற நிலைமை ஆயிடுச்சு. அப்ப போனப்ப அவங்க கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்து வளர்ந்தவரா இருந்தாலும் அவருக்கு என்ன, கிறிஸ்துவை பற்றி ஒரு நம்பிக்கையும் அதை பத்தி கிறிஸ்துவை பற்றி அறிகிற அறிவும் அவருக்கு இல்லாம இருந்துச்சு. ஏதோ ஒரு கிறிஸ்தவன் அப்படின்ற ஒரு வாழ்க்கை மட்டும்தான் வாழ்ந்துட்டு இருந்தார். பாப்பா சரியா? அப்படி இருந்த சூழ்நிலையில அந்த செருப்பு தைக்கிறவங்க கூட இன்னொருத்தவர் வேலை செஞ்சாராம். அவரு மூலமா இவரு இயேசுவை பற்றி இன்னும் அதிக அதிகமா அறிந்து கொண்டாராம். யாரை பத்தி அறிஞ்சுக்கிட்டாங்களா? யார் மூலமா? அவங்க த-, தைக்கிறாங்கல்ல, அவங்க கூட இவர் மாதிரியே இன்னொருத்தவங்க உதவியாளர் ஒருவர் இருந்தாராம். அவரு மூலமா இயேசுவை பத்தி என்ன பண்ணாராம், அதிகமா தெரிஞ்சுக்கிட்டாராம். இயேசுவை பத்தி தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க அவருடைய அன்பை தெரிஞ்சுக்கிட்டு அவரால சும்மா இருக்க முடியல. இயேசு நமக்காக சிலுவையில அடிக்கப்பட்டாரு, நம்முடைய பாவங்களுக்காக மரித்தாரு, நமக்காக உயிர்த்தாரு. இது மாதிரிலாம் அதிக அதிகமா இயேசுவை பத்தி, ஏன்னா இயேசு என்ன, அது நம்மளை போல மனிதனா இந்த உலகத்துக்கு வந்தார். அவர் யாரு? மெய்யான தெய்வம், ஒரு அன்பான தெய்வம். அவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அவரால சும்மா இருக்க முடியலையா. அதனால அவர் சிறு வயதுல இருந்தே அவர் என்ன பண்ணாராம், இயேசுவோட அன்புல அதிகமா ஈடுபட ஆரம்பிச்சா அவரோட அன்புல ஈர்க்கப்பட்டாராம். ஓகேவா, புரியுதா? அவர் இன்னும் அதிக அதிகமாய் சொல்ல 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 இயேசுவை பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கிட்டாராம். அவரு இயேசுவை பத்தின அன்புல இன்னும் அதிகமா ஈடுபட்டவரா இருந்தாராம். என்ன அப்படி இருக்க சூழ்நிலையில அவருக்கு வந்து நார்மலாவே இன்னும் அதிகமா ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சாம். என்னன்னா அவர் எல்லா லாங்குவேஜஸும் கத்துக்கணுன்ற ஒரு ஆர்வம் இருந்துச்சாம். என்ன இருந்துச்சாம்? எல்லா மொழிகளையும் அவர் சின்ன வயசுலயே வந்து கத்துக்கிட்டாராம். நமக்கு என்ன தெரியும்? தமிழ், இங்கிலீஷ், மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு கிளாஸ் நடத்துறாங்க ஹிந்தின்னு, என்ன கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். என்ன அவரு வந்து அது இல்லாம அதுக்கும் மேல நிறைய மொழிகளை கத்துக்கிட்டாராம். கத்துக்கிட்டு இயேசுக்காக நான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாஞ்சி அவருக்குள்ள வந்துச்சா. என்ன பண்ணணும்னு வாஞ்சி வந்துச்சா? இயேசுக்காக ஏதாவது ஒரு காரியத்தை செய்யணும். ஏன்னா இயேசு தான் மெய்யான தெய்வம் என்பதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு அவரால் சும்மா இருக்க முடியுமா? எல்லாத்துக்கும் சொல்லணும், யார் யாரெல்லாம் இயேசுவை பத்தி அறியாம இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு அவருக்கு என்ன சின்ன வயசுல இருந்தே இந்த மொழிபெயர்ப்புகள் பைபிளை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதணும் அப்படின்ற ஒரு ஐடியா இருந்துச்சாம். ஐடியா இருந்தது மாதிரியே அவர் என்ன பண்ணாரோ, அவர் இள வயதுல வந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்தாராம். இன்னும் அதிக அதிகமா இயேசுக்குள்ள ஈடுபட்டாராம். அவருடைய அன்புல இருந்து இன்னும் நெருக்கமானாராம். ஏசப்பாவுக்கு ஏதாவது செய்யணுன்ற தாகமும் வாஞ்சையும் அவருக்கு இருந்துட்டே இருந்துச்சாம். இருந்துட்டே இருக்கும் பொழுது அவரு அவருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட கால வயதுல மேரேஜ் ஆனிச்சாம். அவர்களுக்கு நாலு பிள்ளைங்க இருந்தாங்களா. எத்தனை பிள்ளைங்க இருந்தாங்களா? நாலு பிள்ளைங்க இருந்தாங்களா. ஒரு நாள் வந்து தேவன் தேவனோட அழைப்புக்கு இணங்க அவரு இங்கிலாந்துல இருந்தவர். ஆக்சுவலா அவர் எங்க இருந்தாரு? இங்கிலாந்துல இருந்தவர் இந்தியாவுக்கு வர பிரயாசப்பட்டாராம். இந்தியாவுல நிறைய பகுதி மக்கள் வந்து இயேசுவை அறியாம இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இயேசுவை அறிவிக்கணும், பைபிள் மூலமா அவங்களுக்கு அறிவிக்கணும், இந்த வார்த்தையானது ஜீவனுள்ள வார்த்தையானது எல்லாருக்கும் போய் சேரணும்னு சொல்லிட்டு அவருக்குள்ள ஒரு வாஞ்சை இருந்துச்சாம். அதனால அவரோட அழைப்புக்கு இணங்க அவர் எங்க வந்தாராம்? இந்தியாவுல கொல்கத்தாவுக்கு வந்தாராம். எங்க வந்தாராம்? இந்தியாவுல ஆ கொல்கத்தாவுக்கு வந்தாங்களாம். அங்க வந்து இருக்கும் போது திடீர்னு வேற தேசத்துல இருந்து இந்த தேசத்துக்கு வந்தனால அவங்களுக்கு பொருளாதார நெருக்கடி, அதுக்கப்புறம் அந்த சூழ்நிலைகள் சாதகமா இல்லாததுனால, உணவு பழக்க வழக்கங்கள் இதனால வந்து அவங்களுக்கு செட் ஆகாததுனால கொஞ்ச நாள் ஜேர்னி பண்ணிட்டு இருந்தவங்க என்ன ஆனிச்சா திடீர்னு ஒவ்வொருத்தவங்களா இறக்க ஆரம்பிச்சுட்டாங்களாம். ஒவ்வொருத்தவங்களா, ஏன்னா திடீர்னு வேற தேசத்துல இருந்து வந்தனால அவங்களுக்கு செட் ஆகாம இறக்க ஆரம்பிச்சுட்டாங்களாம். அந்த சூழ்நிலையிலையும் வில்லியம் கேரி என்ன பண்ணாரு? இயேசுக்காக வைராக்கியமா இருந்தார். இயேசுவை பத்தி எப்படியாவது யாருக்காவது சொல்லணும்னு சொல்லிட்டு வைராக்கியமா இருந்தார். அப்படிப்பட்ட வைராக்கியம் உடையவர்களா நம்மளும் இருக்கணும். யாரு என்ன சொன்னாலும் இயேசுவோட அன்பிலிருந்து நம்ம பிரியக்கூடாது, புரியுதா? அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு நாளா இவர் வந்து அடுத்து பைபிள்ல மொழிபெயர்க்கிறதுக்கு என்ன ஸ்டெப்போ, தான் குடும்பம் இல்லாத போதிலும் அவர் வந்து குடும்பத்தை நினைச்சே ரொம்ப இது இல்லாம அடுத்த காரியம் என்ன, ம- மக்களுக்கு இயேசுவை பத்தி தெரிவிக்கணும்ன்றதுல அவர் முழு மூச்சா இறங்க ஆரம்பிச்சாராம். அவரோட சேர்ந்து ரெண்டு மூணு பேர் வந்து ஒரு குழுவா இணைஞ்சாங்களாம். இணையவும் அவருக்கு ரொம்ப சந்தோஷம். தனியா ஒரு ஆளா இருந்த இடத்துல என்ன பண்ணாரு, ரெண்டு மூணு பேர் சேரவும் அவருக்கு ரொம்ப சந்தோஷமா ஆயிடுச்சாம். அதுக்கப்புறம் திடீர்னு அந்த தேசத்துல இருந்து இந்த தேசத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அவர் பிழைப்புக்கு ஏதாவது பண்ணணும்ல, அவர் அந்த தாவரங்களை ஆராய்ச்சி பண்ணதுனால அதுல ஒரு மேலாண்மை மாதிரி அவருக்கு வந்து மேலாளரா ஒரு வேலை கிடைச்சிச்சாம். புரியுதா? கவனிக்கிறீங்களா? இப்ப நான் சொன்ன கதையை இது வரைக்கும் யார் வந்து இங்க சொல்லுவா? உண்மையா கவனிச்சிருந்தீங்கன்னா புரியும். இது வந்து நீங்க கார்ட்டூன்ல பாக்குற மாதிரி சினிமால பாக்குற மாதிரி சாதாரண ஸ்டோரி கிடையாது. இதெல்லாம் ஒவ்வொருத்தவங்களும் இந்த சாதாரண பைபிள்னு நம்ம வச்சிருக்கோம்ல, உங்களுக்கு கொடுத்தாங்களா விபிஎஸ்ல? அந்த பைபிள்ல இருக்க வார்த்தைகள் ஜீவனுள்ள வார்த்தைகள். எல்லாரும் கஷ்டப்பட்டு அந்த பைபிள் வந்து நம்ம கையில கிடைச்சிருக்கு. ஆனா இந்த நேரத்துலயும் நம்ம வந்து அந்த பைபிளை படிக்கிறோமா, அந்த வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமா? முதல் இந்த கதையை கவனிக்கிறீங்களா? உண்மை சம்பவம் இது, கதையெல்லாம் உண்மை சம்பவம். ஏன்னா அது மாதிரி கஷ்டப்பட்டு கவனிங்க, அது மாதிரி கஷ்டப்பட்டு அவர் என்ன பண்ணாராம், மொழிபெயர்ப்பு பண்றதுக்காக இந்த பைபிள்ல இருக்கிறதெல்லாம் கைப்பட எழுதினாராம். எவ்வளவு கஷ்டம், பைபிள்ல இருக்கிறதெல்லாம் கைப்பட எழுதி அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ண, தமிழ் மொழிக்கு டிரான்ஸ்லேட் பண்றதுக்காக அவர் ரொம்ப பிரயாசப்பட்டு எழுதி முடிச்ச நிலைமையில என்ன ஆயிடுச்சான், திடீர்னு எரிஞ்சிருச்சான். திடீர்னு அவர் இருந்த இடம் எரிஞ்சு அந்த பைபிள் எழுதி வச்சிருந்த கைப்பிரதிகள் என்ன ஆயிடுச்சு, ஃபுல்லா எரிஞ்சிருச்சான். அது ஜெராக்ஸ் பேப்பர் கிடையாது, பிரிண்ட் அவுட் கிடையாது, கைப்பட எழுதுன அவ கஷ்டப்பட்டு எழுதுன. நம்ம ஒரு பேஜ் எழுதுவோமா அசைன்மெண்ட்டு, எழுதுனது ஏதாவது தண்ணி பட்டுருச்சுன்னா எவ்வளோ கஷ்டமா இருக்கும். ஆ அது மாதிரிலாம் நாங்கள் எழுதுனா தானே அப்படின்றீங்களா? ஏன்னா அந்த மாதிரி நிலைமையில அவ்வளோ பேஜஸ் அவர் கைப்பட எழுதுனது ஃபுல்லா எரிஞ்சிருச்சு. ஆனாலும் அவர் என்ன பண்ணாரு, எரிஞ்சதோடு விடாம மறுபடியும் எழுத ஆரம்பிச்சாராம். அதே முயற்சியை என்ன பண்ணாரு, அங்க பார்த்தோமா அவர் அந்த குருவி கூடு இருந்துச்சா, அடுத்ததாகவும் அதே முயற்சியோட அவர் எப்படி துணிஞ்சாரோ எடுத்ததுல உண்மையா இருக்கணும், கடைசி வரைக்கும் அதை சாதிச்சாகணுன்ற ஒரு அந்த வார்த்தையில வந்து அவர் வந்து நம்பிக்கையா இருந்தாரு. க என்னன்னா அந்த வார்த்தையானது மனிதர்களுக்கு போய் சென்றடையணும், ஜீவனுள்ள வார்த்தையானது அவங்களுக்கு சென்றடையணும் மட்டுமே அவரோட கான்செப்டா இருந்துச்சு. அதே மாதிரி மறுபடியும் எழுதினாராம். எழுதி நிறைய பேருக்கு அதை வந்து நிறைய பேருக்கு கொடுத்தாங்களாம், வெளியிட்டாங்களாம். அவர் வந்து புதிய ஏற்பாடு மட்டும் நாற்பது மொழிகள்ல வந்து டிரான்ஸ்லேட் பண்ணாராம். என்னது புதிய ஏற்பாடு புத்தகங்கள், உங்களுக்கு புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடுன்னு என்னன்னு தெரியல, நான் பைபிள்ல புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடுன்னு தனித்தனி பகுதிகள் இருக்கு. அது புதிய ஏற்பாடு மட்டுமே நாற்பது மொழிகள்ல அவர் வந்து மொழிபெயர்ப்பு செஞ்சாராம். மொழிபெயர்ப்பு செஞ்சுட்டு அதே மாதிரி முழு வேதாகமத்தையும் இருபது மொழிகள்ல டிரான்ஸ்லேட் பண்ணாராம். அதுதான் நமக்கு கிடைச்சிருக்க வேதாகமம். அந்த பைபிள் இருந்தா அதுதான் இந்த பைபிள். இந்த பைபிள் இருக்க வார்த்தைகள் வந்து மனிதர்களாய் எழுதினது கிடையாது. இது பரிசுத்த ஆவியினாலே, நமக்குள்ள வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியினாலே இது எழுதப்பட்டது. அவர்கள் மனிதர்கள் மூலமாய். இப்ப தமிழ் தெரிஞ்சவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது, இங்கிலீஷ் நிறைய மொழிகள்ல மக்கள் இருக்காங்கல்ல, எல்லா மொழிகள்ல இருக்க மக்களுக்கும் அது சென்றடையணுன்றத அதனால அவங்க என்ன பண்றாங்க, முயற்சி பண்ணி இந்த மிஷினரிகள், ஒவ்வொரு மிஷினரிகள் நம்ம கொஞ்சம் பேர் தான் பார்த்திருக்கோம், இன்னும் நிறைய பேர் வந்து இந்த பைபிள் வந்து மொழிபெயர்ப்பு செய்யறதுக்கு உதவியா இருந்திருக்காங்க. சரியா? அதுதான் இந்த வில்லியம் கேரியோட உண்மை சம்பவம். அவங்க எவ்வளோ பிரயாசப்பட்டு இந்த பைபிளை கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு போகும்போது இந்த பைபிள் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. யார் யாருக்கிட்டலாம் பைபிள் இல்லையோ அவங்களுக்காக கொடுப்பாங்க. அந்த பைபிள்ல இருக்க வார்த்தைகள் எப்படி படிக்கணும், எப்படி ஏசப்பாவோட அன்புல இன்னும் அதிகமா ஈடுபடணும் அப்படின்றத உங்க டீச்சர்ஸ்ட்ட நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரியா? ஓகேவா? இது மாதிரி எவ்வளோ பேர் தியாகம் பண்ணி, எவ்வளோ பேர் அவங்க வாழ்க்கையே அர்ப்பணிச்சு, குடும்பத்தை பார்க்காம தன்னுடைய சூழ்நிலையை பார்க்காம எவ்வளோ காரியங்கள் மூலமா இந்த பைபிளை நமக்கு கொடுத்துருக்காங்க. எதுக்காக? ஏசப்பாவோட அன்பை நம்ம தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக. இதனால எவ்வளோ அவர் வந்து சோதனைகளை அனுபவிச்சிருப்பார். நம்ம ஈஸியா ஒரு ஸ்டோரின்ற மாதிரி சொல்லிடுறோம். ஆனா ஒவ்வொரு இதுலயும் வந்து கஷ்டங்கள், வேதனைகள் அனுபவிச்சிருப்பாங்க. இன்றைக்கு இந்த நாளிலுமாய் நம்ம கொடுக்கப்படுகிற வேதாகமத்தை நம்ம நேசிக்கணும், இயேசுவை நேசிக்கணும், இயேசுவோட வார்த்தைகளை நம்ம பின்பற்றணும். அப்ப நம்ம வாழ்க்கையில என்ன கிடைக்கும்? ஒரு மாற்றம் இருக்கும். புரியுதா? ஆமென்.
சரி, எல்லாம் கவனிச்சிங்களா?